அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நினைத்தவுடன் நடக்க ஒரு எளிமையான சூட்சமத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருளை பெற்றுத்தரும் மனவள பயிற்சி, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்களே தீர்க்கக்கூடிய மன வலிமையை தரக்கூடிய இந்த பயிற்சிக்கு கட்டணமாக ரூபாய் 300 வசூலிக்கப்படுது. இந்த பயிற்சியில நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு விரும்பினீங்கன்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். எல்லாருக்குமே நாம நினைக்கிறது நடக்கணும் அப்படிங்கிற ஆசை கண்டிப்பா இருக்கும். இந்த பரிகாரத்தை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செய்யணும். எப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு விஷயம் தடைப்பட்டுக்கிட்டு இருக்கோ அந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னா இந்த ஒரு எளிமையான சூட்சமத்தை செய்யுங்க. இதற்கு தேவையான பொருள், முதல்ல ஒரு பித்தளை தாம்பூலத்தை எடுத்துக்கணும். பச்சை நிற காகிதம் அல்லது ரோஸ் கலர்ல காகிதம். முன்னாடியெல்லாம் நகைக்கடையில கொடுப்பாங்க பாருங்க, அந்த நிறத்துல இருக்கணும். நகைக்கடையில ஜுவல் பாக்ஸ்குள்ள நல்ல ஒரு டார்க் பிங்க் கலர்ல ஒரு பேப்பர் இருக்கும், அத மாதிரி காகிதம் எடுத்துக்கோங்க. இல்ல அப்படின்னா பச்சை நிற காகிதம். இந்த இரண்டு நிற காகிதங்களை தான் உபயோகிக்கணும். பேனா நீங்க என்ன கலர்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். காகிதம் இந்த இரண்டு நிறமாகத்தான் இருக்கணும். இப்ப உங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னா, எனக்கு ரூபாய் 5 லட்சம் கிடைத்து விட்டது. இப்ப உங்களுக்கு திருமண பாக்கியம் கூடணும் அப்படின்னா, எனக்கு நான் நினைத்தபடி திருமணம் நடந்து விட்டது. எனக்கு உங்களுக்கு மொத்தத்துல என்ன விஷயம் தேவையோ அந்த விஷயத்தை எழுதி எனக்கு நடந்து விட்டது அப்படின்னு எழுதுங்க. பிரபஞ்சத்திற்கு நன்றி. என்ன விஷயம் நடக்கணுமோ அதை எழுதி பிரபஞ்சத்திற்கு நன்றின்னு அந்த காகிதத்துல எழுதி அந்த காகிதத்தை அந்த தாம்பூலத்தட்டு மேல வைங்க. அந்த காகிதத்தை மறைக்கிற அளவுக்கு மேல ஃபுல்லா கல்லுப்ப தூவி விடணும். தூவி விட்டு இந்த பித்தளை தட்டு தான் உபயோகப்படுத்தணும். முதல் குறிப்பு பித்தளை தட்டு தான். நான் சொன்ன அந்த ரெண்டு நிறத்தாலான காகிதத்தை தான் யூஸ் பண்ணணும். கல்லுப்பால அதை ஃபுல்லா நல்லா கவர் பண்ணிடணும். வெட்ட வெளியில கொண்டு போய் இரவு வச்சிடணும். இரவு உங்க வீட்டுல மொட்டை மாடி இருந்துச்சுனாலோ, பால்கனி இருந்துச்சுனாலோ, இல்ல வீட்டுல வாசல் பக்கத்துலயோ வெட்ட வெளியில தான் வைக்கணும். அதற்கு எனக்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதுங்க கண்டிப்பா. ஏன்னா இந்த பரிகாரத்தை செஞ்சு கொண்டு போய் வெட்ட வெளியில தான் வைக்கணும். குறிப்பிட்டு பௌர்ணமி நாள்ல செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷம். நில ஒளி அந்த கல்லுப்பு மேல படும்போது நீங்க எழுதின விஷயம் உடனடியாக கண்டிப்பா நடக்கும்.
இந்த பரிகாரத்தை எப்பனாலும் செய்யலாம், தவறு கிடையாது. குறிப்பா பௌர்ணமி நாள்ல செய்யறது ரொம்ப விசேஷம். மறுநாள் அதை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காகிதம் இருக்கு இல்லையா, அதுல இருக்கிற எழுத்துக்கள் அந்த உப்புல இருக்கிற நீர் பசையில லைட்டா அழிஞ்சிருக்கும். உப்பை எடுத்து தண்ணீர்ல கரைச்சு கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. காகிதத்தை 2 கற்பூரம் வச்சு எரிச்சிருங்க. தாம்பூலத்தை கழுவி வச்சிருங்க. இந்த பரிகாரத்தை எல்லா விஷயத்துக்கும் நீங்க தாராளமா செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்யும் போது உங்களுக்கு தேவை முழு நம்பிக்கை, முழு முயற்சி. பிரபஞ்சத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஆற்றல் சக்தி இது. இந்த பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. ஆன்மீக செய்தியை பரப்பும் போது பல நூறு மடங்கு பலன் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.